பசிச்சா சாப்பிடணும், ஆனா சில பசிய தாங்கணும். அது சாதாரண பசி இல்ல, அது அருள் பசி. சஷ்டி விரதம் என்றால் என்ன தெரியுமா? சிசுனா குழந்தை, தீனா யாக தீ. அதாவது பசியை உடலுக்குள் வைத்துக்கொண்டு அதையே தெய்வ தீயா மாத்துறது. அதுதான் சஷ்டி விரதம். அந்த பசி தீ முருகனுக்கே அர்ப்பணிச்சா அதுதான் உண்மையான வழிபாடு. முருகப்பெருமான் 2 கல்யாணம் பண்ணியும் குழந்தை இல்லாம 48 மாதம் நோன்பு இருந்து 18 படை வீடுகளில் அருவுருவ சமாதி கொண்டாராம். அதனாலதான் அவர் குழந்தை வடிவேலன், சத்தி வடிவேலன் அழைக்கப்படுறாரு. அவர்தான் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் சித்தர்களுக்கும் 6 படை வீடுகளை அருளி செய்தார். ஐப்பசி மாத வளர்பிறை முதல் நாளிலிருந்து 7 நாள் வரை உண்ணா நோன்பு இருந்து அரற்றி அழுது தொழுது முருகனை வேண்டினா நோய் போகும், பகை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், குருவருள் பொழியும். பசிய தாங்கிறது உடலுக்காக இல்ல, அது முருகனோட அருளுக்காக. வேல்வேல் முருகா.